மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அரசு ஒரு மதச்சார்பற்ற ஒரு அரசு. ஆனால் கோவில் சொத்துக்களை எல்லாம் அரசு நிர்வாகத்தின் கீழ் இயங்கி மிகச்சிறப்பாக அந்த பணிகளை மேற்கொள்வதற்கு இந்து அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டது, வரவேற்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இருக்கிற இந்த அரசுக்கு பெயர் திராவிட மாடல் அரசு. குறிப்பாக பகுத்தறிவு, முற்போக்கு கருத்துக்கள், சமநீதி, சமூக நீதி, பெண் உரிமை, பெண் சமத்துவம், இதை போற்றுகிற ஒரு அரசு. ஆனால் இதில் மூன்று அம்சங்களை நான் வரவேற்கிறேன். இந்த சட்ட திருத்தத்தில் அர்ச்சகர்கள், தமிழில் அர்ச்சனை செய்கின்ற அர்ச்சகர்களுக்கான பயிற்சி இல்லங்கள் கட்டுவது, ஓதுவார்கள் தேவாரம் திருவாசகம் ஓதுவர்களுக்கான வாய்ப்பு வரவேற்கிறேன். அடுத்தது இசை, தமிழ் இசை, ஆதி இசை, உலக மொழிகளுக்கெல்லாம் எம் தாய்மொழி தமிழின் இசையை கொண்டு போய் பக்தர்களிடம் சேர்ப்பது வரவேற்புக்குரியது. ஆனால் இதில் எப்படி பாலில் நஞ்சு கலப்பது போன்ற இந்த சொற்சூழல் இடம்பெற்றிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சருக்கு தெரிந்ததா இல்லை அதிகாரி அளவில் எடுக்கப்பட்ட முடிவா என்பது எனக்கு தெரியவில்லை. இதில் வேத பாரணயங்கள் சொல்றீங்க. வேதம் என்பது உங்களுடைய கருத்தியலுக்கும் சித்தாந்தத்திற்கும் திராவிட கோட்பாட்டுக்கும் எதிரானது. ரிக்வேதம், அதர்வம், சமர்வேதம் என்ன சொல்லுகிறது? யாகத்திலிருந்து பிறந்தவர்கள் இன்று பல்வேறு கற்பிதங்கள் இருக்கிறது. அதை நாம் அங்கீகரிக்க போறோமா, அவர்களுக்கு அதற்கான பயிற்சியை வழங்க போகிறோமா என்கிற கேள்வி இருக்கிறது. அடுத்தது இன்னொன்னு சொல்றீங்க, அத்திய பாகங்கள் பயிற்சி அளிக்கப்படும், இது முரணானது. அடுத்தது இந்து மதம், பண்பாடு மற்றும் ஆன்மீகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதுன்னு சொல்லிருக்கீங்க. இது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு அமைச்சர்கள் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் பொதுமக்களை சந்திக்கின்ற போது, மேடையில் பொதுமக்களோடு கருத்தை எடுத்து வைக்கின்ற போது மிகப்பெரிய பின்னடைவை நேரிடும், பதில் சொல்வதற்கு மிகப்பெரிய கேள்விகள் எழும். அதனால் இது மறு ஆய்வுக்கு உட்படுத்தி உங்களுடைய கோட்பாட்டுக்கும் கருத்திற்கும் உகந்ததா என்பதை ஆய்வு செய்து இந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்றினால் அது சிறப்பாக இருக்கும். அதனால் என்னுடைய இந்த ஆட்சேபனையை இந்த பதிவு செய்து இது மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று கருத்தை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.